பன்னீர்செல்வம் அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். MGR காலத்திலிருந்தே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருந்தவர். அந்த பகுதியில் கட்சியில் பணிகளையும் திறன்பட செயல்பட்டவர். MGR இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாக, ஜெயலலிதா அம்மையார் அணி, ஜானகி அம்மையார் அணி என இரண்டாக பிரிந்தபோது இவர் ஜானகி அம்மையார் அணியில் இருந்தவர். பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மையாரிடம் ஒப்படைக்கப்பட்டு ஒரு அணியாக இணைந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரியகுளம் தேனி பகுதியில் முக்கிய பிரமுகராக அதிமுகவில் இவர் விளங்கினார். அந்த பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிறப்பாக செயல்பட்டதனால் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பெரியகுளம் நகர்மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். பெரியகுளம் நகராட்சியில் அவர் நகர்மன்ற தலைவராக சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாக தலைமைக்கு மிகவும் பிடித்தவராக விளங்கினார். அந்த காலகட்டத்தில் திரு TTV dhinakaran அவர் தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வேண்டிய சூழல் வந்ததால் அந்த தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது தேர்தல் பணிக்குழுவில் ஓ பன்னீர்செல்வமும் செயல்பட்டார். அவர் தீவிரமாக செயல்பட்டு திரு TTV dhinakaran அவருடைய வெற்றிக்கும் உதவினார். அன்றிலிருந்தே திரு TTV dhinakaran அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் நட்பு ஏற்பட்டது. 1996ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரை பெரியகுளம் நகர்மன்ற தலைவராக இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் 2001ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது. பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். வெற்றியை பெற்ற முதல் அந்த ஆண்டிலேயே அவர் வருவாய்த்துறை அமைச்சராக மே 19, 2001 அன்று அவர் நியமனம் செய்யப்பட்டார். தலைமைக்கு விசுவாசமாக செயல்பட்டார். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் சொத்துக்குவிப்பு வழக்கில் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்த காரணத்தினால் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அந்த பதவியை வேறு ஒருவரிடம் கொடுக்க வேண்டிய சூழல் வந்தது. அப்போது யார் என்று விவாதம் செய்யும் போது Sasikala அம்மையார் கை காட்டியவர்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பன்னீர்செல்வம் அவர்களையும் முதலமைச்சராக ஆக்கலாம் என Sasikala அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரிடம் சொல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 2001ஆம் வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி முதலமைச்சர் ஆக்கப்பட்டார். அதன் பிறகு 2002 மார்ச் 1ஆம் தேதி வரை அவர் முதலமைச்சராக தொடர்ந்தார். பிறகு ஜெயலலிதா அம்மையார் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்தவுடன் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை மீண்டும் அவரிடம் ஒப்படைத்து விட்டார். அதன் பிறகு 2002 மார்ச் 2 அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அன்று முதல் மே 13, 2006ஆம் ஆண்டு வரை அவர் அந்த பொறுப்புகளை சிறப்பாக பணியாற்றி வந்தார். ஜெயலலிதா அம்மையாரின் விசுவாசியாகவும் Sasikala அம்மையாரின் விசுவாசியாகவும் TTV dhinakaran அவருடைய விசுவாசியாகவும் இவர் செயல்பட்டு வந்தார்.
இவரே பல பேட்டிகளில் அவர் அரசியலில் உயர்வதற்கு TTV dhinakaran காரணம் என்றும், அதேபோன்று தான் முதலமைச்சராக அவருக்கு Sasikala அம்மையார் காரணம் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். இன்றும் Sasikala அம்மையாரே சின்னம்மா என்றுதான் அழைப்பாரே தவிர பெயர் சொல்லி எங்கேயுமே அவர் பேசியதும் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் மீது நன்றியும் விசுவாசமும் கொண்டவர். அதற்கு காரணம் Sasikala அம்மையார் தான் ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் வளர்ச்சிக்கு உதவினார் என்றும் கூறப்படுகிறது. பின்பு 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்தது. 2006ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் தேனி மாவட்டம் Periyakulam thokuthi சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மே 19 2006 முதல் மே 28ஆம் தேதி 2006 வரை தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராகவும், 29 மே 2006 முதல் 14 மே 2011 வரை தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நிதி அமைச்சர் மற்றும் அவை முன்னவர் பொறுப்புகளை வகித்தார். மே 16 2011 முதல் இந்த பொறுப்பினை அவர் ஏற்று பணியாற்றினார். அதேபோன்று செப்டம்பர் 27 2014 முதல் மே 22 2015 வரை தமிழ்நாடு முதலமைச்சராக இரண்டாவது முறையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜெயலலிதா அம்மையாருக்கு மீது வழக்கு இருந்த காரணத்தினால் அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் இருந்ததனால் மீண்டும் இரண்டாவது முறையாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களே முதலமைச்சர் ஆக்கப்பட்டார். பிறகு அதே பொறுப்பை ஜெயலலிதா அம்மையார் வந்தவுடன் திருப்பி முதலமைச்சர் பதவியை ஜெயலலிதா அம்மையாரிடமே வழங்கிவிட்டார். தற்போது கூட திரு Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக்கிய Sasikala அம்மையார் திருப்பி அவர் வந்ததுடன் அந்த முதலமைச்சர் பதவியை ஒப்படைக்கவும் இல்லை, Sasikala அம்மையாரை மதிக்கக்கூடவில்லை என்ற விமர்சனம் Edapadi palanisami மீது உண்டு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த முதலமைச்சர் பதவியை திருப்பி கொடுத்ததாகவும் தலைமைக்கு விசுவாசமாக இருந்ததாகவும் இப்போதும் பேசுவார்கள். அந்த 2017ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு தமிழக முதலமைச்சராக யார் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று விவாதித்த போது மீண்டும் முதலமைச்சராக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் அதிமுகவில் பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிகழ்ந்து கொண்டது. அவர் இறந்த பிறகு சிறிது காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் பிறகு கட்சியை வழிநடத்துவதற்கும் பொதுச் செயலராக இருப்பதும் யார் என்ற கேள்வி வந்தபோது அதிமுகவின் முக்கிய மூத்த தலைவர்கள் Sasikala அம்மையாரை சந்தித்து அவர்தான், நீங்கள்தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்றும் கட்சியை நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும் என்று அப்போது Sasikala அம்மையாரை பொதுச் செயலாளராக அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஆக்கினார்கள். அதில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஆதரவு தெரிவித்தார். அப்போது முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு அந்த காலகட்டத்தில் அதிமுகவில் பல பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. அதே நேரம் மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த காலகட்டத்தில் ஜல்லிக்கட்டுக்கான அனுமதியை மத்திய அரசுடன் இணைந்து பேசி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வாங்கி கொடுத்தார். அந்த பெருமை அவருக்கு உண்டு. அதே காலகட்டத்தில் MGR ஆட்சியில் இருந்தபோதும் சரி, ஜெயலலிதா அம்மையார் காலத்திலும் சரி, ஆட்சியும் கட்சியும் ஒருவிடமே இருந்தது. அதனால் ஆட்சியும் கட்சியும் Sasikala அம்மையாரிடையே இருக்க வேண்டும் என்று, அவரே முதலமைச்சராக ஆக வேண்டும் என்றும் பலர் கோரிக்கை விடுத்தார்கள். இதனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் வந்தது. அப்போது ஒரு வார காலம் முதலமைச்சராக அவர் Sasikala அம்மையார் முயற்சி செய்தபோது ஆளுநர் இங்கு இல்லை, வெளியூர் சென்று விட்டதால் அவர் முதலமைச்சர் ஆவதில் காலதாமதம் ஏற்றுக்கொண்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் என்ற பெயரில் Sasikala அம்மையாருக்கு எதிராக ஜெயலலிதா அம்மையார் சமாதியில் அமர்ந்தார். அதுவரைக்கும் அதிமுகவில் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. என்று தர்ம யுத்தம் என்ற பெயரில் ஜெயலலிதா அம்மையார் சமாதியில் அமர்ந்தாரோ அன்றைய பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. ஓ பன்னீர்செல்வம் அணி, Sasikala அம்மையார் அணி என இரண்டாக பிரிந்தது. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு வந்தது. அதில் 4 ஆண்டுகள் Sasikala அம்மையார் சிறை செல்ல வந்த சூழல் வந்தது. இதனால் அதிமுகவில் மேலும் குழப்பமும் பிரச்சனையும் நீடித்தது. அடுத்து யார் முதலமைச்சர், அடுத்து யார் பொதுச் செயலாளர் என்ற குழப்பம் வந்தது. இதற்கிடையில் ஓ பன்னீர்செல்வத்துடைய தர்மயுத்த ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தது. அவருக்கு 12 எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் Sasikala அம்மையார் தனிப்பெண்ணாக இருந்து அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து கூவத்தூரில் Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக்கி திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலாளராக்கினார். ஒரு ஆளுமைமிக்க தலைவர் என்பதை Sasikala அம்மையார் அன்று நிரூபித்தார். ஏனென்றால் மத்திய அரசாங்கத்தின் எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு, திமுகவின் எதிர்ப்பு, ஓ பன்னீர்செல்வத்தின் எதிர்ப்பு, இப்படி பலதரப்பட்ட எதிர்ப்பு, மக்கள் சப்போர்ட்டும் அப்போது இல்லை, மக்களுடைய எதிர்ப்பும் இருந்தது. இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி Sasikala அம்மையார் தனிப்பட்ட முறையில் அவர் தலையிட்டு அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து Edapadi palanisami அவர்கள் யார் என்றே தெரியாத ஒருவரை முதலமைச்சராக்கி அதிமுக ஆட்சியை அந்த இடத்தில் நிறுவி சென்றார். அந்த இடத்தில் மத்திய அரசு, ஆளுநர், திராவிட முன்னேற்ற கழகம், பொதுமக்கள், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதிமுக ஆட்சி கவிழும் என்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்தது என்ற முடிவில் இருந்ததை தூக்கி நிறுத்தி அதிமுக ஆட்சியை நிறுவி அதிமுக கட்சியும் நிலைநிறுத்தியவர் Sasikala அம்மையார் என்பது முக்கியமான வரலாறு. கட்சி திரு TTV dhinakaran அவரிடமும் ஆட்சி திரு Edapadi palanisami அவரிடமும் ஒப்படைக்கப்பட்டு சிறை சென்றார் Sasikala அம்மையார். சில நாட்களிலேயே ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் இரட்டை இலை முடக்கப்பட்டு TTV dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னமும் திரு பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளருக்கு இரட்டை மின்கம்பம் சின்னமும் வழங்கப்பட்டது. அப்போது அதிமுக இரண்டாக உடைந்து கட்சி முடக்கப்பட்டு இருந்தது. OPS அவர்களுக்கு மத்திய அரசு சப்போர்ட் இருப்பதாக அப்போது கூறப்பட்டது. இந்த காலகட்டத்தில் அனைத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்களும், அப்போது இருந்த முதலமைச்சராக இருந்த Edapadi palanisami, அப்போது அமைச்சராக இருந்த மூத்தவர்கள் அனைவரும் திரு TTV dhinakaran அவருக்கு ஆர்கே நகர் தொகுதியில் தொப்பி சின்னத்தில் வாக்கு சேகரித்தார்கள். திரு TTV dhinakaran அவர்கள் வெற்றி பெறுவார் என்ற சூழல் கருத்து கணிப்புகள் முன்னாடியே வந்ததனால் அப்போது தேர்தலும் நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் பண பரிவர்த்தனை காரணமாகத்தான் தேர்தல் நிறுத்தப்பட்டதாக கூறினார்கள். தேர்தல் நிறுத்தப்பட்டது. சில நாட்களிலேயே TTV dhinakaran அவர்களுக்கும் Edapadi palanisami அவர்களுக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் பிரிந்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாக உடைந்தது. TTV dhinakaran கட்சி, Ops கட்சி, Eps கட்சி என மூன்று அணியாக உடைந்தது. தினகரனுக்கு ஆதரவாக 18 எம்எல்ஏக்கள் பிரிந்திருந்தனர். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக 12 எம்எல்ஏக்கள் இருந்தனர். மிச்ச அமைச்சர்களும் மற்ற எம்எல்ஏக்களும் Edapadi palanisami ஆதரவாக இருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் ஆட்சி கவிழும் என்ற சூழல் வந்தபோது திரு.ஒ.பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியோடு இணைத்து அவரை அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் துணை முதலமைச்சராகவும் ஆக்கினார்கள். இதற்கு மோடி அவர்கள் துணை இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. Edapadi palanisami Ops இணைந்தார்கள். இப்போது TTV dhinakaran, Sasikala அம்மையார் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டார்கள். அதிமுக தலைமையகத்தில் இருந்த Sasikala அம்மையாரின் கட் அவுட் பேனர்கள் இறக்கப்பட்டன. இது பெரும் குழப்பத்தையும் மேலும் பல பிரச்சனைகளையும் அதிமுகவில் ஏற்படுத்தியது. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் தான் மீண்டும் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போது யார் வெற்றி பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டது. திரு TTV dhinakaran சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார். இவரை எதிர்த்து இரட்டை தலைமையின் கீழ் மதுசூதனன் போட்டியிட்டார். யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்கள்தான் அதிமுகவின் தலைமை என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்ட அந்த தேர்தலில் திரு TTV dhinakaran மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்தது. அதே ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை இழந்தது. அந்த அளவுக்கு TTV dhinakaran வெற்றி பெற்று தன்னை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக நிரூபித்தார். அன்று முதல் இன்று வரை அதிமுக வெற்றி பெறுவதற்கு தடுமாறி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் திரு டிடிவி தினகரனுடைய வாக்கு வங்கி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை இடையில் ஆரம்பித்து அவர் அதிமுகவின் வெற்றியை பறித்து கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் 5%, 6%, 3%, 4% என தொகுதி வாரியாக ஆங்காங்கே அதிமுக வாக்குகளை பிரித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியில் TTV dhinakaran வைத்துக் கொண்டு இருப்பதால் தொடர்ந்து அதிமுக படுதோல்வியை சந்தித்துக் கொண்டு வந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் Sasikala அம்மையார் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை முடித்து அவர் விடுதலையாகி வந்தார். அவருக்கு 28 மணி நேரம் வரவேற்பு கொடுத்தது அதிமுகவில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. Sasikala அம்மையார் அதிமுகவை கைப்பற்றுவார் என்ற சூழல் வந்த நிலைமையில் அவர் அடுத்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சற்று விலகி இருக்கிறேன் அரசியலை விட்டு என்று அறிவித்தார். இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், Edapadi palanisami அவர்கள் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளரை அறிவித்து பிரச்சாரம் செய்தார்கள். அதிமுக வெற்றி பெறவில்லை, ஆட்சியை இழந்தது. எதிர்க்கட்சி அந்தஸ்தை மட்டும் தக்க வைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை அதிமுக படுதோல்வியை சந்தித்துக் கொண்டு வருகிறது. அதன் பிறகு திரு.ஒ.பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கினார் Edapadi palanisami.
இதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேவர் சமுதாயத்தின் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவரான Sasikala அம்மையார், TTV dhinakaran, O Panneerselvam போன்றவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்கள். இது பெரும் பரபரப்பை மேலும் பிரச்சனையை அதிமுகவில் ஏற்படுத்தி இந்த சூழ்நிலையில் 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அப்போது OPS அவர்கள் தன்னுடைய வாக்கு வங்கி செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய சூழல் வந்தது. இதனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் அவரே நின்றார். அவருக்கு சுயேட்சை சின்னம் கொடுக்கப்பட்டது. பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் மூன்றாவது அணி கூட்டணியில் OPS, TTV Dhinakaran, John Pandian, Shanmugam, Parivendhar இவர் போன்ற பல கூட்டணிகள் இருந்து தேர்தலை சந்தித்தன. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியோட முக்கிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் சேர்ந்து தேர்தலை சந்தித்தன. ஆனால் எதிர்பார்த்தபடியே OPS அவர்கள் வெற்றி பெறாவிட்டாலும் எடப்பாடியின் அதிமுகவை டெபாசிட்டை இழக்க செய்தார். 3 லட்சம் வாக்குகள் பெற்று தன்னை ஒரு ஆளுமைமிக்க தலைவராக ராமநாதபுரம் தொகுதியில் நிரூபித்தார். அதே மாதிரி TTV dhinakaran அவர்கள் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து Theni தொகுதியில் தன்னை ஒரு ஆளுமிக்க தலைவராக நிரூபித்து அவரும் குறிப்பிடத்தக்க வாக்குவை பெற்றார். இப்போது அதிமுகவின் நிலைமைதான் படுமோசமாக இருக்கிறது. 7 தொகுதியில் டெபாசிட் இழந்துவிட்டது. 12 தொகுதியில் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டன. நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு அதிமுக தள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக காப்பாற்றப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறது. யார் அதிமுக தலைமை ஏற்பது? எடப்பாடி தலைமை தோற்றுவிட்டது. OPS, TTV, Sasikala அம்மையார் கட்சியிலிருந்து பிரிந்திருக்கிறார்கள். இப்போது கட்சியை இணைக்க வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையும் எழுந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எந்த தியாகத்துக்கும் தயார் என ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருக்கின்றார். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிறது. அதிமுகவில் OPS, TTV dhinakaran, Sasikala அம்மையார், Edapadi palanisami 4 பேரும் இணைந்து 2026 தேர்தலை சந்தித்தால் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் இணையாமல் தனித்தனியாக நின்று மீண்டும் தேர்தலை சந்தித்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட வராது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனி கூட்டணி அமைக்க ரெடியாக இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார். இப்படி அரசியல் சூழல் மாறுகின்ற வேளையில் அதிமுக ஒன்றிணையாமல் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் படுமோசமான தோல்வியை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமும் கட்சியும் தகுதி இழக்கக்கூடிய சூழல் வந்துவிடும். ஆகவே கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பலர் பேசிக்கொண்டு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. பேச்சுவார்த்தையை முன்னாள் அமைச்சர்கள் Thiru C V Shanmugam, S V Velumani, Natham Viswanathan, K P Anbazhagan, செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் முன்னெடுத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவ்வாறு கட்சி இணையும் பட்சத்தில் கூட்டு தலைமையாக செயல்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிகிறது. Sasikala அம்மையார் ஒருபுறம் தலைமைக்காக அவரும் போராடி கொண்டு இருக்கின்றார். எது எப்படியோ அதிமுகவில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீண்ட நாள் பயணித்திருக்கிறார், முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஜெயலலிதா அம்மையாருக்கு விசுவாசமாக இருந்திருக்கிறார். அதே நேரம் இடையில் அதிமுகவில் குழப்பமும் பிரச்சனை வருவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார். ஆகவே இந்த 2026 தேர்தலோட அதிமுக பிரச்சனை இல்லாமல் ஒன்றிணைந்து மீண்டும் தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அதிமுக காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அழிந்தது போல் மீண்டும் அதிமுகவும் அழியும் சூழல் நிலவி வருகிறது.